OPS அவர்களும் அதிமுகவும் கண்டுக்கல, அதே நேரத்தில் பிஜேபியும் கண்டுக்கல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது OPS அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதி இன்னும் தரலை, இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிக்கிறத பார்க்கும்போதும், அதே மாதிரி OPS அவர்களோட அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுக வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சதே தப்பு அப்படின்னு சொல்லிக்கிறதையும் பார்க்கும்போது நாங்கள் எப்படியோ என்டிஏ கூட்டணியை விட்டு தப்பிச்சு வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. உண்மையாலுமே OPS அவர்கள் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இன்னும் ஓட் பேங்க் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இது வரைக்கும் அரசியல் காலத்துல நம்ம OPS அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க, அவங்க வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பிஜேபி ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அதற்கான வாய்ப்பு மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாரு OPS அவர்கள். அதுவும் இல்லாம டிவிகே கூட்டணியில் சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற அதே நேரத்துல எல்லாருமே செப்டம்பர் நாளத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப அவர் பேசிட்டு இருக்கிறதும் அவர் பண்ணிட்டு இருக்கிற செயல்கள் இது எல்லாமே புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறிகள் தான் அப்படின்னு எல்லா ஊடகங்கள்லையுமே கருத்துக்கள் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஹைலைட்டா நம்ம பார்க்க வேண்டியது, அவங்க அப்படி கல்வி நிதி தராதது கூட்டாட்சிக்கு எதிரானது அப்படின்னு நேரடியா பிஜேபி விமர்சிச்சு பேசிக்கிறது தான் முக்கியமா பார்க்கணும். அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கண்டிப்பா OPS அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இல்லை. அது மட்டும் இல்லாம EPS அவர்கள் இதுவரைக்கும் எங்கள் கூட்டணியில அதிமுக பிஜேபி மட்டும்தான் இருக்குது, வேற எந்த கட்சியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அமமுகவிலிருந்து டிடிவி தினகரன் அவர்கள் கூட அதிமுக பிஜேபி கூட்டணியில் இல்லை அப்படின்னு நேரடியாகவே சொல்லிட்டாங்க. எந்த கட்சி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில சேர்ந்தாலும் அது அந்த தனிப்பட்ட கட்சி தலைவர்கள் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக பிஜேபியில எந்த கட்சியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத கேட்கும்போது காமெடியா தான் இருக்குது. இதையே கேட்கும் போதே ஒரு சில கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வெளியே போயிடணும் போல இருக்குது. இன்னும் சில மாசங்கள் போகும்போது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பா பேசும்போது டிவிகே கூட்டணியில் ஒருவேளை OPS அவர்களும் அதிமுக பிஜேபி கூட்டணியில் EPS அவர்களும் அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியும் இருக்கும்போது இந்த மூணு கூட்டணியிலுமே எல்லாருமே கேட்க போறது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தான். டிவிகே கூட்டணியில ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எங்க கூட்டணியில சேர்ற எல்லாருக்குமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா திமுகவுலையும் அதிமுக பிஜேபி கூட்டணியிலும் அப்படி சொல்லலை. இந்த ஆட்சியிலும் பங்கு அப்படின்னு கேட்கறது இப்ப அதிமுக பிஜேபி கூட்டணியிலேயே கருத்து வேறுபாடுக்கு காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். டிவிகே கூட்டணியில சேர்றவங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு கேட்டா அது பிரச்சனை ஆக போறதில்ல. அது விஜய் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கும் போது திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மட்டுமே பிரச்சனையாகுமே தவிர இன்னும் எத்தனை கட்சிகள் எத்தனை தலைவர்கள் தவெக கூட்டணியில வந்து சேர போறாங்க, இதுதான் நம்ம வந்து வரப்போற நாட்களை பார்க்க வேண்டியதா இருக்கும். வரப்போற நாட்களை நம்ம பேச வேண்டியதா இருக்கும். இது மட்டும் இல்லாம OPS அவர்கள் மோடி அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் அவரோட நிலைப்பாடுகள் மாறும், டிடிவி தினகரன் தொடர்ந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அதற்கப்புறமும் EPS அவர்கள் இப்படி பேசுறாரு அப்படின்னா இன்னும் ஒரு சில மாதங்கள் போனதுக்கு அப்புறம் தான் அதிமுக பிஜேபி கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் வந்து சேரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒருவேளை டிவிகே கூட்டணியில OPS அவர்கள் போயிட்டாலே சசிகிஷோர் அவர்களே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு OPS அவர்களுக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. டிவிகே சார்பா டிவிகே கூட்டணியில டிவிகே கட்சியோட கட்டமைப்பையும் அதுக்குள்ள வர ஒரு சில கருத்து வேறுபாடுகளை மட்டுமே சமாளிச்சிட்டாவே வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கண்டிப்பா அந்த எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த பதவி காத்துட்டு இருக்குது. யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் தேர்தல் முடியும் போது தெரியும். ஏன்னா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சில வாக்கு வித்தியாசங்கள் மட்டும் தான் நிர்ணயிக்க போகுது. அதனால ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்கறவங்களுக்கும் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சமா தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தோட கணிப்பாவே இருக்குது. இது உங்கள் கடைசி தீக்குச்சி.